Audio Jungle. Audio Jungle.
விஜய்க்கு டாடா காட்டிய ஓ பி எஸ், சசிகலாவுக்கு தூதுவிட்ட இ பி எஸ், ஒன்றிணையும் அ தி மு க அணிகள். தமிழக சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் கள முடிவுகள் இதுவரை தமிழக மக்கள் பார்த்திராத ஒன்றாக அமையும் என பல்வேறு அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இத்தேர்தலில் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க திமுக தலைவரும் முதல முதலமைச்சருமான ஸ்டாலின் முடிவு செய்து அதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறாவிட்டால் தனக்கு அரசியல் வாழ்வு இல்லை என்பதால் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியே தீர வேண்டும் என்பதில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். அதற்காக திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு தூதுவிட்ட இ பி எஸ் வலை விரித்து பார்த்தார். ஆனால் அவர்கள் வளைந்து கொடுக்கவில்லை. ஒவ்வொரு கூட்டத்திலும் மெகா கூட்டணி அமையும் என கூறி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதில் ஒத்த கருத்துகள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் இயக்குனர் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளுக்கு இ பி எஸ் நேரடியாக அழைப்பு விடுத்தார். செத்த சுண்ணாம்பு ஆனாலும் கூட்டணி இல்லை, தனித்துதான் போட்டியிடுவோம், மக்களுடன் மட்டுமே கூட்டணி என சீமான் முதலில் கை விரிக்க, நடிகர் விஜயோ கூட்டணி ஆட்சி கூடுதல் சீட் என்பதில் குறியாக அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மறைமுக கூறவே இ பி எஸ் செய்வது அறியாது திகைத்து போனார். அதே போல தேமுதிகவுக்கும் அழைப்பு விடுத்தார். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவரது அழைப்பை கண்டு கொள்ளவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலையோ இரு அணியாக பிரிந்து முடிவெடுக்க முடியாமல் ராமதாசும் அன்புமணியும் அல்லாடி கொண்டு வருகிறார். மெகா கூட்டணி அமையும் என எதிர்பார்த்ததில் தற்போது அதிமுகவுடன் பாஜக மட்டுமே கூட்டணி அமைக்க இதுவரை உறுதி செய்துள்ளது. பாஜக கூட்டணியில் தற்போது தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி தினகரனின் அமமுக, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியன் கட்சி ஆகியவை மட்டுமே இடம்பெற்றுள்ளன. முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் வெளியேறிவிட்டார். தேமுதிக, பாஜக ஆகிய கட்சிகள் தங்கள் முடிவை தெரிவிக்கவில்லை. அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையும் என இ பி எஸ் எதிர்பார்த்து அது ஈன்றளவும் கானல் நீராக மாறி வருகிறது. அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் யார் என்பது குறித்து பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா வேறு விதமாக கூறி வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மதிமுக, கொங்கு நாடு மக்கள் கட்சி என கூட்டணி கட்சிகள் சிந்தாமல் சிதறாமலும் ஒன்றாக உள்ளது. அதேபோல அதிமுகவில் முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதாவின் தோழி சசிகலா ஒரு அணியாகவும், முன்னாள் முதல்வர் மூத்த தலைவர் ஓ பி எஸ் மற்றொரு அணியாகவும், டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் வேறு ஒரு அணியாகவும் செயல்படுவதால் அதிமுகவின் ஓட்டு வங்கிகள் மூன்றாக பிரிந்து அது திமுகவுக்கு சாதகமாக மாறி வரும் நிலையில் காவேரி டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்துள்ளது. தென் தமிழகத்தில் அதிமுக வெற்றி பெற ஒரு சமுதாய மக்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. அதற்காக சசிகலா, ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் ஆதரவு தேவைப்படுகிறது. அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்ற தத்துவத்தின்படி மீண்டும் தமிழகத்தில் அம்மா ஆட்சியை அமைக்க ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவுக்கு டெல்டா மாவட்ட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மகன் மிதுன் மூலம் இ பி எஸ் தூதுவிட்டார். அவரோ ஆட்சி உனக்கு கட்சி எனக்கு என்றால் பார்க்கலாம், முதலில் இ பி எஸ்ஐ வந்து பேச சொல்லுங்கள் என கூறி அனுப்பிவிட்டார். டெல்டா மாவட்ட ஓ பி எஸ் ஆதரவு முன்னாள் அமைச்சர், மதுரை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆகியோர் மூலம் மீண்டும் சசிகலா மற்றும் ஓ பி எஸ் ஆகியோருக்கு மீண்டும் இ பி எஸ் தூது அனுப்பியுள்ளார். இதன் எதிரொலியாக ஆரம்பத்தில் ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் அதிமுக கூட்டணியில் இல்லை என கூறி வந்த ஓ இ பி எஸ் தற்போது தனது நிலையை மாற்றி அதிமுக கூட்டணியில் பாஜக உள்ளது, கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளன என மறைமுகமாக கூற, டிடிவியோ தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைவர் இ பி எஸ் தான் என கூறி வருவதும் அவர்களுக்குள் நெருக்கத்தை காட்டுகிறது. இந்நிலையில் அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் முதல்வருமான ஓ பி எஸ்க்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் அவைத்தலைவர் பதவி தருவதாக நடிகர் விஜய் அழைப்பு விடுவிக்க இ பி ஓ பி எஸ்கோ உடனே மறுத்துவிட்டார். மேலும் எனக்கு பதவி மீது ஆசை இல்லை, என் உடலில் அதிமுக ரத்தம்தான் ஓடுகிறது, நான் இறந்தாலும் என் உடல் மீது அதிமுக கொடிதான் போர்த்த வேண்டும், அம்மா கூறியபடி நூறு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்ய வேண்டும், அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அதிமுக கட்சி அமைய பாடுபடுவேன், அதற்காக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பேன், எந்த கட்சிக்கு செல்ல மாட்டேன் என மறுத்து மீண்டும் அதிமுகவில் இணைய உள்ளதை மறைமுகமாக தெரிவித்து மறுத்துவிட்டார். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் பிரிந்த அதிமுக கட்சிகள் ஒன்றிணையும் என கூறப்படுகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Amma எக்ஸ்பிரஸ் தொலைக்காட்சி.